கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் எண்ணற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் நூத்தி நாற்பத்தி மூன்றாம் சங்கீதம் பத்தாம் வசனம். உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. உதாரணத்திற்கு பார்க்கும்போது, லண்டன் மிஷனரி சங்கத்தை சேர்ந்த ஆங்கிலேய மிஷனரி ஒருவர் கொடைக்கானலில் தங்கியிருந்து ஊழியம் செய்து வந்தார். அவர் ஒரு முறை பிரயாணமாக தன் குதிரையில் வத்தலகுண்டு வந்திருந்தார். தன் வேலைகளை முடித்துவிட்டு திரும்ப முன் வத்தலகுண்டில் ஒரு உணவகத்தில் சாப்பிட்ட பின்னர் இலையை போட்டுவிட்டு கையை கழுவும்படி சென்றார். அப்பொழுது அவர் சாப்பிட்டு விட்டு போட்ட இலையில் மீதி இருக்கும் உணவு துணுக்குகளை ஒரு பையன் எடுத்து சாப்பிட்டு கொண்டிருந்தான். அதை கண்ட மிஷனரி உடனடியாக அந்த பையனுடைய ரெண்டு கைகளையும் தடுத்து அந்த உணவகத்தில் சாப்பாடு வாங்கி கொடுத்தார். பின்பு அந்த பையனை பார்த்து, தம்பி, உன் வீடு எங்குள்ளது? உன் பெற்றோர் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டார். எனக்கு யாருமே இல்லை ஐயா, வீடும் எனக்கு கிடையாது என்று அவன் கூறினான். அதை கேட்ட மிஷனரி, என்னுடன் வருகிறாயா? என்னுடன் தங்கியிருக்க உனக்கு விருப்பமா என்று கேட்டார். அந்த பையனும் சரி அப்படின்னு சொல்லி அவரோடு கொடைக்கானலுக்கு சென்றான். அங்கு தங்கியிருந்தான். சில வருடங்கள் கடந்து ஓடின. அந்த சிறு பையன் வாலிபனாகிவிட்டான். அதன் மத்தியில் அந்த மிஷனரிக்கு பணியிடை மாறுதலாக திரும்ப லண்டன் வரும்படி அழைப்பு வந்தது. லண்டன் கிளம்ப ஆயத்தமான மிஷனரி தான் பராமரித்து வந்த அந்த வாலிபனிடம், தம்பி, நான் நீண்ட தூரம் பயணம் போகிறேன். இனிமேல் நீயும் நானும் சந்திப்போம் என்பது மிகவும் அரிது. நான் போன பின்பு நீ என்ன செய்ய போகிறாய்? உன் எதிர்கால திட்டம் என்ன என்று கேட்டார். கண்களில் கண்ணீர் துளிகள் நிரம்ப அந்த வாலிபன் தன் சட்டப்பையிலிருந்து ஒரு பேப்பரை எடுத்து தான் எழுதிய பாடலை பாடினாராம். தந்தேன் என்னை இயேசுவே, இந்த நேரமே உமக்கே. இந்த பாடலை பாடிய பின்னர் மிஷனரியை பார்த்து, என்னை மீட்டு எனக்கு புது வாழ்வை கொடுத்த இயேசுவுக்கு என் எதிர்காலம் என கூறினாராம். பிரியமானவர்களே, நாம் இந்த வருடத்துல ஆறு மாதங்களை கடந்து விட்டோம். நம்மை நடத்தி வந்த வழிகளை நினைத்து பார்த்தால் கண்ணீரோடு கர்த்தருக்கு நன்றி சொல்லாமல் நாம் இருக்கவே முடியாது. நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நம் தேவைகளை அதிசயமாய் சந்தித்தாரே, நம் கண்ணீரை துடைத்தாரே, வியாதியில் நம் வியாதி படுக்கையை மாற்றி போட்டாரே. ஒவ்வொரு நாளும் நம்மை அதிசயங்களுக்கான செய்த தேவனுக்கு நாம் நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது. நமக்கு இன்னும் எத்தனையோ நன்மைகளை செய்த தேவனுக்கு நாம் என்ன சொல்லி துதிக்க போகிறோம்? ஒன்றும் இல்லாமல் இருந்து அந்த சிறுவனை ஒரு மகனை போல தத்தெடுத்து அந்த மிஷினரி வளர்த்து ஆளாக்கியது போல ஒன்றும் இல்லாமல் இருந்து நமக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதங்களை தான் எத்தனை எத்தனை அவருக்கு நன்றி செலுத்த வேண்டாமா? நாம் இந்நாளில் இந்த நல்ல நிலைமையில் இருக்கிறோம் என்றால் நாம் தேவனை, கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காகத்தான்.
அந்த வாலிபனை போல நம்மையே கர்த்தருக்கு அர்ப்பணிப்போமா? தந்தேன் என்ன இயேசுவே என்று அவரிடம் நம்மையே ஒப்பு கொடுப்போமா? அவருக்காக வாழுவோமா? அப்படி நம்மையே அவருக்கு கொடுக்கும்போது அவர் நம்மை இன்னும் அதிகமாக ஆசீர்வதிக்க அவர் கிருபையுள்ள தேவனாகவே இருக்கிறார். நம் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நாங்கள் சுகத்தோடு பலத்தோடு காண செய்த உமது மட்டில்லா கிருபைக்காக உம்மை துதிக்கிறோம். எங்களை காத்தீரே, வழி நடத்தினீரே, அதிசயங்களை காண செய்தீரே, உமக்கே நன்றி ஐயா. தொடர்ந்து உமக்காக ஜீவிக்க கிருபை தாரும். எங்களையே உம்மிடம் அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. எங்களை எடுத்து பயன்படுத்தும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுத்தவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.